Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உங்கள் குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் இருக்கா இல்லையா என தெரிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குலதெய்வ வழிபாடு என்பது நம் குலத்தையே காக்கும் வழிபாடு. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல ஓடி வர ஒரு உயிர் தெய்வம் நம்ம குலதெய்வம் தான். அப்படி இருக்கிற குலதெய்வத்தை, அந்த குலதெய்வத்தின் அனுகிரகம் நம்ம குடும்பத்திற்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுவதுமா பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. உங்க குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் இருக்கா இல்லையா தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரவு தூங்க போவதற்கு முன்னாடி உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு முத நாளே உங்க வீட்டுல ஒரு அச்சு வெல்லமோ இல்ல மண்டை வெல்லமோ ஏதோ ஒரு வெல்லம் வாங்கி வச்சுக்கோங்க. இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க தலைவாசல்ல, அதாவது நிலைவாசல் இருக்கும் பாத்தீங்களா, அந்த வாசலுக்கு பக்கத்துல உங்க குடும்ப தலைவன் அல்லது தலைவி இரண்டு பேர்ல யார் வேணாலும் இதை செய்யலாம். என்ன செய்யணும் பாத்தீங்கன்னா, அந்த அச்சு வெல்லத்தை உடைச்சு சின்ன சின்ன துண்டுகளா உடைச்சு ஒரு சின்ன துண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. உங்க குலதெய்வத்தின் பெயரை மூன்று முறை ஓம் என் குலதெய்வம் நமக, ஓம் என் குலதெய்வம் நமக அப்படின்னு சொல்லி அந்த சின்ன துண்டு வெல்லத்தை அந்த நிலைவாசலுக்கு நேரா, அதாவது உங்க வாசலுக்கு நேரா வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க கதவெல்லாம் சாத்திட்டு நீங்க தூங்க போங்க. காலையில எழுந்து பார்க்கும்போது அந்த வெள்ளக்கட்டிகள் எறும்புகளால் எடுக்கப்பட்டு, எறும்போ இல்ல ஏதோ ஒரு ஜீவராசிகள் அந்த வெல்லத்தை சாப்பிட்டிருந்தா கண்டிப்பா உங்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். இல்லைங்க நான் வச்ச வெள்ளக்கட்டி அப்படியே இருக்கு, எந்த ஒரு ஜீவராசியும் எடுத்துக்கவே இல்லை அப்படின்னா நீங்க கட்டாயம் உங்க குலதெய்வம் ஏதோ ஒரு கோபமா இருக்கு, அதனால உங்க குடும்பமா சேர்ந்து ஒரு பௌர்ணமியிலயோ அல்லது சாதாரண நாள்லயோ உங்க குலதெய்வ எல்லைக்கு போய் பொங்கல் படையல் வச்சு குலதெய்வத்திற்கு படையல் போட்டு மனதார வேண்டிட்டு வாங்க. அம்மா நான் உங்களுக்கு என்ன குறை வச்சிருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க, என் எப்போதும் எங்க குடும்பத்திற்கு தலைமாடு காக்க வாங்க, நீங்க தான் என்னோட குல வம்சத்தையே காக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. வந்து திருப்பியும் ஒரு நாள் இந்த வெல்லம் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா அந்த வெள்ளை கட்டி எறும்புகளால் இல்லை ஏதோ ஒரு ஜீவராசி சாப்பிட்டிருப்பதை உங்களால பார்க்க முடியும். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க குலதெய்வத்திற்காக நாணயம் முடிஞ்சு வச்சிருப்பீங்க பாத்தீங்களா, அந்த நாணயங்களை முறையாக உங்க குலதெய்வ கோவிலுக்கு சேர்க்காமல் உங்க வீட்டிலேயே நாணயம் முடிச்சுக்கலாம் அப்படியே இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா குலதெய்வம் ஏதோ ஒரு கோபத்துல இருக்கு. கண்டிப்பா அந்த நாணயங்கள்லாம் நீங்க ஒரு வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நாணயம் முடிஞ்சு வச்சிருப்பீங்க. வேண்டுதல் நிறைவேற்றதுக்கு அப்புறம் கண்டிப்பா அந்த நாணயத்தை கொண்டு போய் நம்ம உண்டியல்ல செலுத்தியே ஆக வேண்டும். அதனால அந்த நாணயங்கள்லாம் வீட்டுல இருந்துச்சு அப்படின்னாலே, நிறைய நாணயங்கள் இருந்துச்சுனால நான் என் பிள்ளைக்கு நான் இது செய்யறேன், ஆனா என் பிள்ளை என்னை பார்க்க வரமாட்டான் அப்படிங்கிற ஒரு கோபம் வந்து குலதெய்வத்திற்கு இருக்கும். இது உண்மையிலே பாசமான கோபம் தான். குலதெய்வத்தை பொறுத்தவரை நம்ம வந்து அந்த எல்லைக்கு வரணும். குலதெய்வத்தை நம்ம நினைக்க நினைக்க கண்டிப்பா அந்த தெய்வம் நமக்கு நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும். இது போன்ற நாணய முடிச்சுக்கள்லாம் உங்க வீட்டுல நிறைய இருந்துச்சுன்னா உடனே அதை எடுத்துட்டு போய் உங்க குலதெய்வ எல்லையில கொண்டு போய் குலதெய்வத்திடம் சேர்த்துடுங்க. சேர்க்கும் போது உங்களால முடிந்த பொருட்களை வாங்கிட்டு போய் உங்க குலதெய்வ எல்லைக்கு கொடுங்க. குலதெய்வத்திற்கு என்னென்ன தேவை, குலதெய்வத்திற்கு அபிஷேகத்துக்கா இருக்கட்டும், நெய்வேத்தியத்துக்கா இருக்கட்டும், இல்ல வேற ஏதேனும் பொருட்கள் அந்த கோவிலுக்கு தேவைன்னா அது உங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. நிறைய செய்யணும்னு அப்படிங்கிற அவசியமே இல்லை. உங்களால என்ன முடிகின்றதோ அதை மட்டும் செய்யுங்க, அதுவே போதும். கண்டிப்பா அதுலயே உங்க குலதெய்வம் மனம் மகிழும். கண்டிப்பா உங்க குலதெய்வம் மனம் மகிழ்ந்தாலே போதும், உங்க குடும்பத்துல உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே சீக்கிரம் சரியாயிரும். பௌர்ணமி பௌர்ணமி உங்களுக்கு உங்க குலதெய்வம் கோவில் சார்ந்த ஏதாவது கனவுகள் வந்தாலோ அல்லது உங்க குலதெய்வத்தின் ஞாபகங்கள் அடிக்கடி வந்தாலோ, நீங்க ஒரு பக்கத்திலேயே ஒரு கோவிலுக்கு போகும்போது கூட அந்த சுவாமி முகத்தை பார்க்கும்போது உங்க குலதெய்வத்தின் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னாலோ கண்டிப்பா உங்களுக்கு உங்க குலதெய்வம் பௌர்ணமியில் உங்களை அழைக்கின்றது. கண்டிப்பா ஒரு நாளாவது ஒரு ஒரு வருஷத்துல பனிரெண்டு பௌர்ணமி வரும். அந்த பனிரெண்டு பௌர்ணமியில ஏதாவது ஒரு பௌர்ணமிக்காவது உங்க குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்கள், குலதெய்வத்தை வணங்குங்கள். இது போன்று அதாவது நீங்க மற்ற கோயிலுக்கு போகும்போதோ இல்ல பௌர்ணமி பௌர்ணமி உங்களுக்கும் உங்க குலதெய்வம் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது பௌர்ணமியில ஏன் குறிப்பா நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வத்திற்கு மிக மிக உகந்த நாள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌர்ணமி தினம். பௌர்ணமி தினம் ஒரு சக்தி வாய்ந்த நாள்ல நம்ம குலதெய்வ வழிபாடு செய்யும் போதுமா இருக்கட்டும், இல்ல நம்ம வீட்டிலேயே குலதெய்வ பூஜை செய்யும் போதுமே நமக்கு பல பல நல்ல நல்ல பலன்கள் மட்டும்தான் நடக்கும். நம்ம வீட்டுல, அதாவது உங்க வீட்டுல பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது. அதே போல உங்களுக்கு குலதெய்வத்தின் பரிபூரண அருள் கிடைக்கணும் அப்படின்னா இன்னொரு விஷயமும் நீங்க கண்டிப்பா செஞ்சு பாருங்க. உங்க குலதெய்வ படத்தை உங்க வீட்டுல இருந்து நீங்க வெளியே போகும்போது, அதாவது உங்க நிலைவாசலுக்கு மேல உங்களை பார்த்தவாறு, வாசல்ல இருந்து பார்த்தா குலதெய்வ படம் தெரியக்கூடாது. நீங்க வீட்டை விட்டு வெளியே போகும்போது உங்க குலதெய்வத்தை நீங்க பார்த்து தரிசித்த பிறகுதான் நீங்க வெளியே போகணும். இது போல செஞ்சு பாருங்க. நீங்க போற காரியமும் நல்ல காரியமாக, அதாவது வெற்றியை கொடுக்கும். எந்த காரியத்துக்கு போனாலும் சரி, அன்றாட வேலைக்கு போகும்போதுமே அந்த நாள் வந்து ரொம்பவே நல்ல நாளா இருக்கும். உங்க வீட்டுல தினமுமே அந்த குலதெய்வத்தை நீங்க பார்க்க பார்க்க, வணங்க வணங்க உங்க வீட்டுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலருமே அவங்க வீட்டுல குலதெய்வ படம் வைக்கலாமா வேணாமா அப்படிங்கிற சந்தேகத்துல நிறைய பேர் இருக்காங்க. தைரியமா குலதெய்வ படத்தை வீட்டுல வைங்க. உண்மையிலேயும் குலதெய்வ படம் வீட்டுல வைக்க வைக்க, நீங்க குலதெய்வத்தை நினைக்க நினைக்க, வணங்க வணங்க கண்டிப்பா உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல பலன்களை உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும். நீங்க இஷ்ட தெய்வ படம் எவ்வளவுதான் நீங்க வீட்டுல வச்சு வணங்குனாலுமே குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா எந்த தெய்வத்தின் அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இதே இது உங்களுக்கு குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் இருக்கு அப்படின்னா உங்க அனைத்து இஷ்ட தெய்வங்களின் அனுகிரகமும் எளிமையாகவே உங்களை வந்து சேரும். அதனாலதான் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து இந்த இஷ்ட தெய்வத்தை வணங்குனேன், எனக்கு இவ்வளவு நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிலாம் சொல்லவும் நம்மளும் அந்த இஷ்ட தெய்வத்தை வணங்கும் போது நமக்கு அந்த அளவுக்கு பலன் கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு உங்க குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக இருந்தால்தான் எந்த தெய்வத்தின் அனுகிரகமும் கிடைக்கும். அதனால முதல்ல நம்ம முதன்மையா வணங்கக்கூடிய தெய்வம் உங்க வீட்டு குலதெய்வம். அதனால ஒவ்வொரு வீட்லயுமே குலதெய்வத்தை மனதார நினைங்க, மனதார வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.